கும்பகோணம் தாராசுரம் காய்கறி சந்தையில் காய்கறிகள் குவிய தொடங்கின. அதிக கூட்ட நெரிசல் காணப்பட்டது. போக்குவரத்து பணிகளை kumbakonam தாலுகா காவல் நிலைய காவலர்கள் வாகன நெரிசலை கட்டுப்படுத்தினர். kumbakonam செய்தியாளர் வளங்கோவன்.
கன்னியாகுமரிக்கு வந்தீங்களா? எங்க போகணும்னு தெரியலையா? கவலை வேண்டாம். ஒரே ஒரு கால் போதும், உங்களை பாதுகாப்பாக சுற்றி காட்டும் எஸ்ஆர் கேப்ஸ் டூர் பேக்கேஜுகள் கிடைக்கும். பாதுகாப்பான பயணம், இருபத்தி நான்கு மணி நேர சேவை. இப்பவே புக் பண்ணுங்க. SR gap Kanyakumari.